இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்பே அதிமுக பாஜக கூட்டணி அமைந்திருக்கும் நிலையில் இந்த கூட்டணிக்குள் தொடர் சலசலப்புகள் ஏற்பட்ட வண்ணம் இருக்கின்றன. தேர்தலுக்கு இன்னும் பல மாதங்கள் இருப்பதால் இரண்டு கட்சியிலும் மூத்த தலைவர்கள் முதல் அடிமட்ட தொண்டர்கள் வரை நிலவும் அதிருப்தி மனநிலையை போக்குவதற்கு பல்வேறு யூகங்களை கையாண்டு வருகின்றன. ஆனால் ஆரம்பமே சிக்கலாக மாறி நிற்கிறது. அதற்கு முக்கிய காரணம் தேர்தலில் வென்றால் கூட்டணி ஆட்சி அமைக்கப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறி வருகிறார். ஆனால் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோ தனி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமைக்கும் என்று பதிலளித்து வருகிறார். இது தொடர் விவாதமாக நடந்து வருகிறது. இதனிடையே அண்ணாமலை ஒருபடி மேல் சென்று அதிமுக பாஜக ஆட்சியை பாஜக ஆட்சி என்றே கூறுவேன் என்று அதிர்ச்சி கொடுத்தார். இதனால் அதிமுக பாஜக தொண்டர்களிடையே இணக்கமாக செயல்பட முடியாத சூழல் நிலவி வருகிறது. இந்த நிலையில் இரண்டு நாட்களுக்கு முன் அண்ணாமலை பேசுகையில் அமித்ஷா கூட்டணி ஆட்சி என்பதை மூன்று முறை தெளிவாக சொல்லிவிட்டார். அவர் சொன்னதை நான் எப்படி மாற்றி கூற முடியும்? அதிமுகவுக்கு மாற்று கருத்து இருந்தால் அமித்ஷாவிடம் பேசி முடிவு எடுக்கலாம் என்று கூறியிருக்கிறார் என்று மீண்டும் பந்தை அதிமுக பக்கம் அனுப்பினார். எடப்பாடி பழனிசாமியின் மக்கள் சந்திப்பு பயணம் மூலமாக அதிமுகவுக்கு மக்கள் மத்தியிலான செல்வாக்கு திரும்பிய போதும் அண்ணாமலை மீண்டும் கூட்டணி ஆட்சி என்று பேசுவதும் அதிமுகவை பின்னுக்கு இழுப்பதாக பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இன்னும் சில மாதங்களுக்கு இதே நிலை தொடர்ந்தால் அதிமுக பாஜக கூட்டணி முறிந்துவிடும் என்றும் அரசியல் வட்டாரங்களில் பேச தொடங்கியுள்ளனர். இந்த சூழலில்தான் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வரும் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி தன்னுடைய நெல்லை வீட்டில் விருந்து ஒன்று ஏற்பாடு செய்துள்ளார். பஃபே முறையில் விருந்தளிக்கப்படும் எனவும் மறுசுவை உணவுகள் இடம்பெறும் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. முழுவதும் சைவ உணவாக பரிமாறப்பட உள்ளன. இதில் அதிமுக தலைவர்கள் பலருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பாஜக தலைவர்களும் பங்கேற்கின்றனர். இந்த விருந்தின் மூலம் அதிமுகவின் அதிருப்தி மனநிலையை சரி செய்ய முடியும் என்று நம்புகின்றனர். இது தொடர்பாக முக்கிய அசைன்மெண்டை நயினார் நாகேந்திரனுக்கு டெல்லி பாஜக தலைமை அளித்துள்ளது. அதிமுக பாஜக கூட்டணியில் எந்தவித சலசலப்பும் ஏற்பட்டு விடக்கூடாது என்று கருதி முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு டெல்லி பாஜக தலைமை பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கியது. அதன் அடிப்படையில் அண்ணாமலை சைலண்ட் மோடிற்கு சென்றிருக்கிறார். அவ்வப்போது செய்தியாளர்கள் சந்திப்பில் சில கருத்துக்களை முன்வைத்தாலும் அது டெல்லி வாயிலாக பகிரக்கூடிய கருத்து என கூறி சமாளித்து செல்கிறார். இத்தகைய சூழலில் டெல்லி தலைமையை கூட்டணி ஆட்சி என்ற முறையில் புதிய சர்ச்சைக்கு வித்திடுவது எந்த வகையில் ஏற்புடையதாக இருக்கும் என்றும் அதிமுக தொண்டர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். இந்த விருந்திற்கு பிறகு இரு கட்சி தலைவர்களும் இணக்கமாக செயல்படுவர் என்று பாஜக தரப்பு எதிர்பார்க்கிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமி மேற்கொள்ளும் தேர்தல் சுற்றுப்பயணத்திற்கும் பாஜகவினர் முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் மாநில தலைமை அறிவுறுத்தியுள்ளது.
எடப்பாடி பழனிசாமி ஒரு புறம் பாஜகவுடன் கூட்டணி அமைத்திருந்தாலும் மறுபுறம் விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கான கதவுகளை திறந்தே வைத்திருக்கிறார். திமுகவை எதிர்க்க அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் எடப்பாடி பழனிசாமியின் கணக்கு. ஆனால் கொள்கை எதிரியான பாஜகவுடன் ஒருபோதும் கூட்டணி இல்லை என்றும் தவெக தலைவர் விஜய் தெளிவுபடுத்தியுள்ளார். எனவே பாஜகவை கை கழுவி விட்டு கடைசி நேரத்தில் தவெகவுடன் அதிமுக கைகோர்க்குமா என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. அதிமுக தவெக கூட்டணி அமைந்தால் சிறுபான்மையினர் வாக்கு வங்கி, விஜயின் வாக்குகள், இளம் தலைமுறை வாக்குகள், பெண்களின் வாக்கு என பல்வேறு சாதகமான விஷயங்களை ஏற்படுத்தி தரும். ஆனால் இத்தகைய நிலைக்கு செல்லும் வரை பாஜக விட்டுவிடாது. அதற்காக தான் விருந்து உள்ளிட்ட விஷயங்களை மிகவும் லாவகமாக கையாண்டு வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.